World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னோடய பேர் சிவம், சேலத்துலேருந்து வரேன். இப்போங்க ஐயா, கலர் ஜோதிடம் சொல்கிறாங்க. இந்த கலர்ஸ் வச்சு நம்ம எப்படி ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறதுங்க ஐயா?
பொதுவாக ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுக்குமே ஒரு கலர் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை விஷயங்களுமே கிரகங்களோட ஆதிக்கமாக தான் செயல்படுது. ஸோ கலரும் அதே மாதிரி தான். இப்போ வந்து சூரியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு கலர், சனினா நீல கலர், ராகுனா கருப்பு கலர், சுக்கிரன்னா பிங்க் கலர். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கலரை நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கலரை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்மூடித்தனமாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏதோ ஒரு கலரை நம்ம பயன்படுத்தலாம்னு பயன்படுத்தக்கூடாது. ஜாதக ரீதியாக எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தோட கலரை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தினா என்ன ஆகும்னா, அந்த கிரகத்தோட கதிர்வீச்சை இந்த கலர் வந்து உள்வாங்கி நமக்கு கொடுக்கும். அப்போ நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அது கலராக தானே பார்க்குறீங்க. இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோம், நீங்கள் வந்து க்ரீன் கலர் ஷர்ட்டு போட்டிருக்கீங்க, நான் வந்து ஒயிட் கலர் ஷேரில் ஷர்ட் போட்டிருக்கேன். எல்லா விஷயங்களும் வந்து அங்கே கலராக தான் வெளிப்படுது. அப்போ அந்த கலர் அப்படிங்கிறது இந்த உலகத்தையே ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ அந்த கலர் காம்பினேஷன் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக எந்த கிரகம் நமக்கு வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தோட கலரை நம்ம பயன்படுத்தணும். அது எல்லா விதமான விஷயங்களுக்கும் அதை பயன்பாடுகளாக பயன்படுத்த முடியும்.
இப்போங்க ஐயா, கார் வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இதுக்கு எல்லாருக்குமே கலர் பார்த்து தான் பண்ணலாங்களா ஐயா?
நிச்சயமாக பண்ணலாம். அந்த பார்த்தீங்கன்னா கார் வாங்குறதுக்கு மினிமம் வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறீங்களா? ஒரு 5 லட்ச ரூபா இல்லாமல் கார் வாங்க முடியாது மினிமமாக. ஸோ கோடிக்கணக்கான ரூபாய்க்கெலாம் கார் வாங்குறாங்க. ஸோ அந்த காரில் எவ்வளவோ கலர்ஸ் வருது. அப்போ நிறைய பேருக்கு கார் வாங்கினதுக்கப்புறம் நிறைய அதிர்ஷ்டம் வரதுக்கு காரணமே அந்த அதிர்ஷ்டமான கலர் உள்ள காரை வாங்குறதுனால தான். சில பேருக்கு கார் வாங்கினதுக்கப்புறம் விபத்துக்களை சந்திப்பாங்க, நிறைய விரயங்களை சந்திப்பாங்க, பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அது காரணம் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு கலருடைய காரை வந்து வாங்கிடுவாங்க. ஸோ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குன்னா, செவ்வாய்னா சிகப்பு கலர். அப்போ சிகப்பு கலர் காரை அவங்க வாங்கும்போது நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு சனி கெட்டு போயிருக்கு அப்படின்னா அப்போ நீல கலர் காரை அவங்க வாங்கக்கூடாது. இப்போ சனி வந்து 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு, அவங்க ப்ளூ கலர் கார் வாங்குறாங்கன்னா அந்த கார் வாங்கினோடனே அடிக்கடி விபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், அவமானங்கள் வரும், நிறைய கெட்ட பெயர்கள் வரும், பிஸ்னஸில் லாஸ்லாம் சந்திப்பாங்க. ஸோ இதெல்லாம் என்ன காரணம்னே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த கார் வாங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும். அப்போ ஜாதகம் பார்க்கும்போது தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க தப்பான அலைன்மெண்ட்டில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கியிருப்பாங்க, ஒரு தப்பான கலரை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ கார் வாங்குகிற விஷயத்துலேருந்து வீடு கட்டுற விஷயமும் அதே மாதிரி தான். கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி வீடு கட்டுறோம். அப்போ அந்த வீடுக்கு அவுட்டர் பெயிண்ட் என்ன கலர் பண்ணணும், இன்னர் கலர் என்ன மாதிரி பண்ணணும், அதுக்கு ஜாதக ரீதியாக எப்படி எடுக்கணும்னு நம்ம பார்க்கணும். ஸோ அப்போ பலமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட கலரை பயன்படுத்துறது, அந்த கலரை அடிக்கடி பார்க்குறதுங்கிறது நமக்கு அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இப்போங்க ஐயா, அந்த கலர் வந்து நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுறதுல கலர் பார்த்து நம்ம யூஸ் பண்ணலாங்களா?
பொதுவாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா, நம்ம நடைமுறை வாழ்க்கையில் தினசரி ஏதோ ஒரு பொருளை நீங்கள் பயன்படுத்தி தான் இருப்பீங்க. உங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, டெய்லி ட்ரெஸ் ஏதாவது நீங்கள் போடணும், காரில் பயணம் பண்ணணும், ஒரு பேனா யூஸ் பண்ணுவீங்க, ஒரு மொபைல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து நீங்கள் கலரை யூஸ் பண்ணி பண்ணலாம். அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிளைண்டாக அவங்களே ஒரு முடிவு பண்ணிக்குவாங்க. இப்போ திங்கக்கிழமை நாள் இது வந்து சந்திரனுடைய நாள், ஸோ அதனால் ஒயிட் கலர் ட்ரெஸ் போடணும்னு போடுவாங்க. செவ்வாய்க்கிழமைனா ரெட் கலர் போடுவாங்க, புதன்கிழமைனா பச்சை கலர் போடுவாங்க, வியாழக்கிழமைனா மஞ்சள் கலர் போடுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே அந்த கலரை அந்தந்த நாளுக்கு உண்டானதை போடுவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. நமக்கு ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தோட கலரை வந்து நீங்கள் எல்லா நாளுமே பயன்படுத்தலாம். இப்போ சில பேர்லாம் பாருங்கள், சில பணக்காரங்களாம் வந்து ஒரே ட்ரெஸ் கோடு பயன்படுத்துவாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருப்பாங்க, பிளாக் அண்ட் பிளாக்ல இருப்பாங்க, எல்லோ அண்ட் எல்லோவில் இருப்பாங்க. ஸோ இது காரணம் என்னென்னா, அவங்களுக்கு எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தோட கலர் ட்ரெஸ்ஸை தினசரியும் அவங்க போட்டு யூஸ் பண்ணலாம். அது சம்மந்தமான இப்போ ப்ளூனா எல்லா வகையான ப்ளூவும் பயன்படுத்தலாம். Royal blue, sky blue, ink blue, இப்படி எல்லா ப்ளூவுமே வந்து அவங்க பயன்படுத்தலாம். ஸோ இப்படி தினசரி பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் யார் நமக்கு சாதகமாக இருக்காங்களோ அந்த கலரை தொடர்ச்சியாக பயன்படுத்துறது நமக்கு ஒரு பெரிய சக்ஸஸை வந்து நிச்சயமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இந்த கலர் பயன்படுத்துகிற விஷயத்தால் நமக்கு நிறைய நன்மைகளே நடக்கும். ஜாதக ரீதியாக அது சில விஷயங்கள் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். இப்போ சில பேருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லை, அப்போ அவங்க எந்த கலரை பயன்படுத்தினா குழந்தை பிறக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ லக்னத்துக்கு 5ஆம் இடங்கிறது தான் குழந்தை பாக்கியம். அப்போ 5ஆம் அதிபதி யாராக வராங்களோ அந்த 5ஆம் அதிபதியோட கலரை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆகணும்னா 7ஆம் அதிபதி என்ன கிரகம்னு பார்க்கணும். அந்த 7ஆம் அதிபதியோடைய கிரகத்தோட கலரை பயன்படுத்திகிட்டே இருந்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். இப்போ வந்து விருச்சிக லக்னக்காரங்க அவங்களுக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன், பிங்க் கலர் அதிகமாக பயன்படுத்தினா சீக்கிரமாக திருமணமாகிற சூழல் ஏற்படும். ஸோ ஒருத்தவங்களுக்கு வெளிநாடு போகணும், வெளிநாடு போகிறதுக்கான விசா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க, கிடைக்காம இருக்குன்னா 12ஆம் அதிபதி என்ன கிரகமாக வருதோ அந்த கிரகத்தோட கலரை பயன்படுத்தினா அவங்க சீக்கிரமாக வெளிநாடு போக முடியும். இப்படி ஒவ்வொரு கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்குதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பரிகாரம் செஞ்சுக்கிட்டே போகலாம். இப்படி டீட்டெயில்டாக ஒரு கலர் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வாழ்க்கைக்கு பயன்படுத்த முடியும்.
ஐயா, இப்போ வந்து தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி கலர் பயன்படுத்தலாங்களா?
பொதுவாக வந்து நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட தசாபுத்தி வரும்போது அதிகமாக அந்த கலரை பயன்படுத்தினா அந்த தசாபுக்தி நமக்கு ரொம்ப சாதகமாகவே இயங்கும். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சில தசைக்கு சில கலர் ஆகாது. அது எப்படின்னா, தசையிலே வந்து அந்த கிரகங்களுக்கு வேதகன்னு நம்ம சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து புதனுக்கு வேதகன் வந்து செவ்வாய். அப்போ புதன் தசை நடக்கும்போது செவ்வாய் புத்தி நடந்தால் சகப்பு கலர் நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது வேதகன் கலருங்கிறனால அந்த கலரை பயன்படுத்துகிற அன்னைக்கெல்லாம் பெரிய பிரச்சனையை சந்திப்போம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த கலர் ட்ரெஸ்ஸு போட்டாலே எனக்கு விபத்து நடக்கும், மனசு சரியில்லாமல் இருக்கும், மன நிம்மதி இல்லாமல் இருக்கும், ஒரு டென்ஷனாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது காரணம் வந்து அந்த கலர் தான். ஸோ அப்போ சில கிரகங்களுடைய திசை நடக்கும்போது, அதனோட வேதகன் புத்தி நடக்கும்போது அந்த வேதகனோட கலரை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ இப்படி நாம் அந்த விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து தசாபுக்தி ரீதியாகவும் நம்ம எடுக்கலாம். அதுவும் கரெக்டாக வேலை செய்யும்.
ஐயா, இப்போ வந்து பிஸ்னஸ் விசிட்டிங் கார்டு, லோகோக்கு இதுக்கெல்லாம் நம்ம கலர் பயன்படுத்தலாங்களா?
நிச்சயமாக பயன்படுத்தலாம். அது நிறைய பேருக்கு வந்து நான் வந்து ஒரு தனி சர்வீஸாகவே கொடுத்துட்ருக்கேன். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூமராலஜி படி பேர் வச்சு கொடுத்துட்டு எந்த கலர் வந்து அந்த விசிட்டிங் கார்டில் பயன்படுத்தணும், கம்பெனியோட லோகோ எந்த கலரில் பயன்படுத்தணும், லோகோவாக என்ன மாதிரி குறியீடுகளை பயன்படுத்தணும்னு அது தனியாகவே நான் கன்சல்ட்டிங்காக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது உண்மையாலுமே வேலை செய்யும். இப்போ வந்து உங்களுக்கு பிஸ்னஸில் நல்லா வருமானம் வரணும் அப்படின்னா வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்து அந்த கிரகத்தோட கலரை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை விட்டுட்டு நம்ம விரயம் கொடுக்குற மாதிரி, லாஸ் கொடுக்குற மாதிரி ஒரு கலரை பயன்படுத்தும் போது அந்த கலரை உங்கள் விசிட்டிங் கார்ட்லேயும் லோகோலையும் பயன்படுத்திக்கிட்டே இருந்தால் தொடர்ந்து விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ பிஸ்னஸ்க்கான கலர் லோகோவெல்லாம் வந்து ஜாதக ரீதியாக அந்த கலர் அஸ்ட்ராலஜி மூலியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ணலாம்.
ஐயா, இப்போ அந்த கலர் ஜோதிடம் சம்மந்தமாக ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா?
இந்த கலர் அஸ்ட்ராலஜி சம்மந்தமாக ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வகுப்பு எடுக்க சொல்லி கேட்டாங்க நிறைய மாணவர்கள். இந்த மாதம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து விடிஆர் ஜாதக ஆராய்ச்சி வகுப்புன்னு சொல்லிட்டு 39வது வகுப்பாக நடத்த போகிறேன். இதற்கு கட்டணம் 500 ரூபாய். இந்த வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெறுது. 3 மணி நேர வகுப்பாக நடைபெறும். ஒரு கலரை வந்து எப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும், ஸோ எந்தெந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும், அதோட யூசேஜ் என்ன, அது எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அதிர்ஷ்டமான கலர் என்ன, அதிர்ஷ்டம் இல்லாத கலர் என்ன, இதை எல்லாத்தையுமே தெளிவாக உங்களுக்கு வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கக்கூடிய நேயர்கள், மாணவர்கள் தாராளமாக இந்த வகுப்பில் கலந்துக்கலாம், முன்பதிவு பண்ணிக்கலாம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.